pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? நான் பாவிதான் என்னை மன்னியும், நான் பாவிதான் என்னை மன்னியும். நீர் எந்தன் தஞ்சமன்றோ, நீர் எந்தன் தஞ்சமன்றோ. pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? உம்மை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, இவ்வுலகம் எனக்கு சொந்தமில்லை. உம்மை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, இவ்வுலகம் எனக்கு சொந்தமில்லை. என்னை நீர் அழைத்தவரே, எனக்காய் சிலுவை சுமந்தவரே. என்னை நீர் அழைத்தவரே, எனக்காய் சிலுவை சுமந்தவரே. pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? உந்தன் அன்பு எனக்கு போதுமையா, நீங்க மட்டும் எனக்கு போதுமையா. உந்தன் அன்பு எனக்கு போதுமையா, நீங்க மட்டும் எனக்கு போதுமையா. காயங்கள் ஏற்றவரே, என்னை காப்பாற்ற வந்தவரே. காயங்கள் ஏற்றவரே, என்னை காப்பாற்ற வந்தவரே. pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் சமூகம் என்னை தேற்றிடுதே. உம் கிருபை என்னை தாங்கிடுதே, உம் சமூகம் என்னை தேற்றிடுதே. என்னோடு இருப்பவரே, எனக்காய் உயிர் கொடுத்த உன்னதரே. என்னோடு இருப்பவரே, எனக்காய் உயிர் கொடுத்த உன்னதரே.
pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா? நான் பாவிதான் என்னை மன்னியும், நான் பாவிதான் என்னை மன்னியும். நீர் எந்தன் தஞ்சமன்றோ, நீர் எந்தன் தஞ்சமன்றோ. pesakuda manamillaiyo, இன்னும் ஏன் மௌனமையா?